ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் இளைஞர்கள் பார்த்தா புதிய எனர்ஜி வந்துடும் வயசுல என்ஜாய் பண்ணலாம் நல்லா படிச்சு சாதிச்சு மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக மாறலாம் அப்படி எடுத்துக்காட்டா மாறி இருக்கக்கூடிய உங்களை பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் மாணவர்களை சந்திக்கிற ஒவ்வொரு முறையும் கல்வியோட முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்க கொரோனா டைமில் நம்ம ஆட்சிக்கு வந்தபோகும் ஆனால் பெருந்தொற்றால் குழந்தைகளுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாதுன்னு இல்லம் தேடி கல்வி போன்ற முன்னெடுப்புகளை எடுத்து கல்வி வழங்குவோம் நாங்கள் உங்கள் மேலே வச்ச நம்பிக்கைக்கு பலன்தான் உங்களுடைய சாதனைகள் இது பள்ளிக்கல்வி விழான்னு விழா வேற எந்த ஸ்டேட்லயும் தன்னுடைய மாணவர்களுக்கு இப்படிப்பட்ட பாராட்டு விழாக்களை நடத்துறாங்களா எனக்கு தெரியல அந்த வகையில் இது சிறப்பான தனித்துவமான விழா திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களும் பள்ளிக்கல்வி முடிச்சு உயர்கல்வியில சேரும் அதுக்கு முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் சேரக்கூடிய இந்த மாணவர்கள் மோட்டிவேஷனாக இருக்கணும்னு தான் இந்த விழாவில் நடத்துறோம் பசங்க படிச்சு ஆளா ஆகிறத பார்த்து மகிழ்ச்சி அடைகிறது ஒரு தாயின் கூட இந்த விழாவும் திராவிட மன்னதரசும் அதுதான் இந்த ஆண்டு பிளஸ் டூ பாஸ் பண்ண அரசு பள்ளி மாணவர்கள் வேல்கட்டியில சேர்ந்தவர்களோட எண்ணிக்கை எவ்வளவு அதிகமா எழுபத்தைந்து விழுக்காடு இந்த நம்பர் அடுத்த ஆண்டு இன்னும் அதிகமா வீட் பண்ணக்கூடிய அளவுக்கு வருவோம் நான் எதிர்பார்க்கிறேன் நம்முடைய இலக்கு நூறு சதவீதம் உயர்கல்வி சேர்ந்தாங்கன்னு என்பதுதான் அந்த உங்களை போன்ற மாணவர்கள் தான் உங்க நண்பர்கள் நண்பர்களுடைய நண்பர்கள் யாராவது காலேஜில சேர்றன்னா எந்த சூழ்நிலையிலும் படிப்பு கைவிடப்படக்கூடாதுன்னு சொல்லி அவங்களை நீங்க படிப்பு தொடர் வைக்கணும் இங்க வந்திருக்கக்கூடிய பெரிய உயரத்துக்கு போக போறீங்க அந்த உயரத்தினுடைய முதல் அடி காலத்திலேயே நாட்டிலே முதன்மையான கல்வி நிறுவனங்கள்ல நுழையும் போது உங்களுக்கு புது கதவுகள் திறக்கும் புது சூழல் புது அனுபவங்கள் கிடைக்கும் இது உங்களுடைய உங்களுடைய கேரியருக்கு ரொம்ப உறுதியாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் நம்ம அரசு பள்ளி மாணவர்களில் எத்தனை பேருக்கு முதன்மை கல்வி முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் நிறுவனங்கள் இடங்கிடிச்சிருக்கு தெரியுமா முன்ன தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு பேருக்கு இடம் கிடைச்சிருக்கு இந்த ஆண்டு மட்டும் எனக்கு தெரியுமா தொள்ளாயிரத்தி ஒண்ணு இன்னும் பல உயர்கல்வி நிறுவனங்களில் அட்மிஷன் முடியல அதனால் இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாக நான் நம்புகிறாங்க

ஐம்பது டிபார்ட்மெண்ட்ஸில் தொள்ளாயிரத்தூர் அரசு பள்ளி மாணவர்கள் சேர்றாங்க இதில் நூற்றம்பது பேர் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகள் இதனால தான் தம்பி அன்பில் அடிக்கடி சொல்கிறார் அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல பெருமையின் அடையாளம் இந்த பெருமையை எங்களுக்கு தேடி தந்து நெஞ்சு நிமித்து பேச வச்சிருக்க முடியும் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் நாட்டின் முதன்மை உயர்கட்டின் நிறுவனங்களுக்கு போற மாணவராக கொடுக்க நன்றி சொல்லிருக்கிறது அச்சப்படாதீங்க தயங்காதீங்க காடு எதுவாக சிங்கம் தான் அங்க செங்க சிங்கம் தான் அங்க நாகா அது மாதிரி எளிய பின்னணியில் பின்னணியிலிருந்து பெரிய உயரத்துக்கு முயற்சியால் வந்திருக்கக்கூடிய இங்க தான் அங்க இரயில் இருக்கும் இந்த கெத்த காமிச்சு ஜெயிச்சுவாங்க உங்களை தூக்கி வச்சு கொண்டாட நாங்களும் இந்த உலகம் தயாரா இருக்கோம் இந்த பெருமை விழாவில் தமிழ்நாட்டோட மாநில பள்ளி கல்வி கொள்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிட்டது பெரு மகிழ்ச்சி தமிழ்நாட்டுக்குன்னு எல்லாத்தையும் ஒரு யூனிக் கேரக்டர் இருக்கு முற்போக்கான சிந்தனை இருக்கு அதை அடிப்படையாக வச்சு எதிர்காலத்துக்கு தேவையான தொலைநோக்கு பார்வையிடவும் இந்த கல்விக் கொள்கையை உருவாக்கி இருக்கிறோம் இதில் சில ஐரேட்டா சில பாயிண்ட்டில் சொல்ல விரும்புகிறாங்க இந்த கல்விக் கொள்கை மூலமா படித்து மனப்பாடை செய்வதை விட சிந்திச்சு கேள்வி கேட்கிற மாணவர்களை உருவாக்க கேட்கணும் எதிர் எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றலை வழங்கப்போறோம் தொழில்நுட்ப மனப்படைகளாக மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம் படித்திரங்களாக மட்டுமல்ல படைப்பாற்றல் கூட்டங்களாக மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம் கல்வியோட உடற்பயிற்சியும் இணைக்கப்படும் தாய்மொழி தமிழ் நம்மோட அடையாளமா பெருமிதமா இருக்கும் முக்கியமா தமிழும் ஆங்கிலமும் என்கிற இருமொழி கொள்கைதான் நம்மளோட உறுதியான கொள்கையாக இருக்கும் மீண்டும் சொல்ற இருமொழி கொள்கைதான் நம்முடைய உறுதியான கொள்கை ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் புதிய மாதிரி வெற்றி பள்ளிகள் அமைக்கப்படும் உண்டு உறவிட பள்ளிகள் உருவாக்கப்படும் கல்வி தொலைக்காட்சியும் மன்னர்கேல்வி செயலியும் ஒவ்வொரு வீடும் ஒரு வகுப்புறையற்ற ஏற்பாங்க மதிப்பெண்களாக இல்லாம மதிப்பீடுகளை நோக்கிய பயணமா முறை அமையும் பசுமை பள்ளிகள் ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்கப்படும் நான் முதல் திட்டம் வேலைக்கு வழிகாட்டுவதாக மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதாக அமையும் இப்படி கல்வித்துறையில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வர இருக்கலாம் ஒரு வழியில சொல்லணும்னா அனைவருக்கும் கல்வி அனைவருக்கும் உயர்ந்த கல்வி இதுதான் நம்ம திராவிட மாணவர்களுடைய கல்வி கொள்கை பள்ளிகள் எல்லோருக்குமானது அங்க யாருக்கும் தடை இல்லை எடுக்கப்படவும் இடமாட்டோம் யாரும் புறக்கணிக்கப்படக்கூடாது கல்வியை பாகுபாட்ட நீக்குவோம் நீங்க விரும்புகிற கல்வியை பெறுவதற்கான வாசத்தை நம்ம கல்வி கொள்க திறந்து வைக்கணும் சமத்துவ கல்விய உருவாக்குவோம் அறிவு கல்வியை அறிமுகம் செய்வோம் முக்கியமா அது பகுத்தறி கல்வியாக இருக்கும் அறிவியலின் புறமான அனுமதிக்க மாட்டோம் நம்ம போட்டு வெற்றி பெற மாநில இருக்கும் மொத்தத்துல கல்வியில் முன்னணி மாநிலமாக இருக்கிற தமிழ்நாட்டை மேலும் முன்னேற்றுவோம் கல்வி மூலமாக எதிர்காலத்தில் எல்லோரும் பெரிய பெரிய அதிகாரிகளாக அரசியல் தலைவர்களாக அறிவியாளர்களாக மருத்துவர்களாக சட்ட அறிஞர்களாக பொறியாளர்களாக கலைஞர்களாக உருவாகி உங்கள் வீட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும் இது போன்ற இன்னொரு மேடையில் உங்களை எடுத்துக்காட்டா சொல்லி மற்றவங்களை ஊக்கப்படுத்துகிற அளவுக்கு நீங்களும் உயரணும் உயரணும் வாழ்த்து கிடைபெறுகிறேன்